வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா Paytmல KYC எப்படி வெரிஃபை பண்ணுறேன்னு பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி வெரிஃபை பண்ணிவிட்டேன். எப்படி பண்ணேன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். Paytm open பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்களா? இப்போ நம்ம எப்படி KYC add பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். வெரிஃபை ஆல்ரெடி நான் KYC done பண்ணிட்டேன். இப்படி டிக்குன்ற கோடு வந்துச்சுன்னா verified ஆயிடுச்சுன்னு அர்த்தம். KYC கேள்வி குறியீடு இருந்தால் verified ஆகலன்னு அர்த்தம். verified ஆகாததுக்கு தான் இப்போ நான் சொல்ல போகிறேன், கேட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். KYC click பண்ணுங்கள். இதில் வந்து ரொம்ப சிம்பிள், பெருசாலாம் சொல்ல போகிறதில்ல. உங்கள் ஸ்டேட் என்ன, தமிழ்நாடா ஏதாவது ஒரு எந்த ஊராக இருந்தாலும் தமிழ்நாடு தான். தமிழ் நம்ம நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் நீங்கள் இதில் இது பண்ணிக்கலாம். இப்போ நான் மதுரை ஒரு இது சொல்கிறேன். மதுரையில் வந்து இத்தனை பேர் இருக்காங்க. இத்தனை பேரில் யாராவது ஒரு ஆளுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அவங்க எங்கே இருக்காங்கன்றது அவங்களே சொல்லிடுவாங்க. அவங்களை நீங்கள் கான்டாக்ட் பக்கத்தில் உங்கள் தெரு பக்கத்தில் உள்ளவங்களுக்கு நீங்கள் கான்டாக்ட் அப்படி மாதிரி அட்ரஸில் இருந்துச்சுன்னா நீங்கள் அவங்களை கான்டாக்ட் பண்ணி பேசி இப்படி எனக்கு KYC verified இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க சென்டருக்கு நீங்கள் போய் அவங்களே வெரிஃபை பண்ணி தருவாங்க. நீங்கள் 5 நாள் 6 நாள் 10 நாளுக்குள்ளே உங்களுக்கு KYC verified ஆயிரும். நீங்கள் உடனே குயிக்காக பண்ணிடுங்க. இப்போ KYC verify பண்ணுறது நல்லது. சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை இந்த ஊரில் அட்ரஸ்ஸு எப்படி எங்கே இருக்கவங்க பக்கத்தில் இருக்குது, இந்த ஊரில் எங்கள் ஊரில் KYC சென்டரே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இன்னொரு ட்ரிக் இருக்குது. அது மூலியமாகவும் நம்ம KYC verify பண்ணிக்கலாம். 3 டாட்குள்ளே போங்க, 24 ஹெல்ப் செக்ஷன் போங்க. இதில் போனீங்கன்னா மோர் ப்ராடக்ட் சர்வீஸ் இருக்குது. இதில் போனீங்கன்னா Paytm KYCன்னு போட்டிருக்கு. இதில் I want to KCYன்னு போட்டிருக்கு. இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து செலக்ட் இது போட்டிருக்கு. இது மினி KCY, இது கம்ப்ளீட் ஃபுல் KCY. இதெல்லாம் இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கொடுக்கணும். இது ரெண்டு மினி KCY கொடுக்காதீங்க, ஃபுல் KCY கொடுங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு பர்மனெண்ட்டாக இருக்கும். இதை கொடுத்துட்டிங்களா? இதில் வந்து மெசேஜஸ் இருக்கும். இதில் நீங்கள் என்ன எழுதுறீங்கன்னா இங்கிலீஷில் எழுதுங்க. I want to full KCY sir, please request by உங்களோட அட்ரஸ்ஸு, இப்படி வேணும், இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களை ப்ரூஃப் எல்லாம் இது பண்ணி சொல்லி கொடுத்தீங்கன்னா, சென்டு பண்ணி விட்டிங்கன்னா அவங்களே உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இப்படி இருக்குது எங்கள் ஊரில் இந்த மாதிரி இல்லை சார், நீங்களே இது பண்ணி விட்ருங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்களே ஃபோன் பண்ணி உங்களுக்கு அட்ரஸ் ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டு அவங்களே கம்ப்ளீட் பண்ணி இது பண்ணி அவங்களே உங்களுக்கு பண்ண சொல்லுவாங்க. ஆல்ரெடி உங்களுக்கு 10 டேஸில் வந்துடும். இது ரொம்ப ஈஸியானது தான். இதுதான் KYC verify பண்ணுறது. இதை தான் சொல்கிறேன் உங்களுக்கு இது பண்ணேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய். வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி வெரிஃபை பண்ணுறது உங்களுக்கு காமிக்கிறேன். அதுமாதிரி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், UPI code number இது கேஸ். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து congrats your on now Paytm KYC verified வந்திருக்கு. நான் KYC verified பண்ணிவிட்டேன். நேற்று தான் எனக்கு verified ஆச்சு. அதனால தான் உங்களுக்கு நான் வீடியோ உடனே உடனே போட்டேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய நேமில் இதில் கிளிக் பண்ணுறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை எனக்கு வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு. பேசியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதான் கால் இது பண்ணி பேசினேன். ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு. 24 ஹவர்ஸில் ப்ராசஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஃபுல்லாக முக்கியமானது சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு தான். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அக்கௌண்ட்டு ப்ராசஸ் ஆயிரும். நீங்கள் KYC verified பண்ணாலே அதுவும் உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய் தான் சொல்லலாம்னு வந்தேன். Thank you friends.